Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எப்பவும் போல் ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி தனித்தனியாக கிரேவி செஞ்சு போர் அடிக்குதா? இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று சாப்பிட்டாவே வயிறு வந்து ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவே சத்தான பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. இது குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இது ஈஸியாக செஞ்சு கொடுத்து விடலாம். அதே மாதிரி சுலபமாகவும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்க்குறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நல்லா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இருக்காது. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைய லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். நிறைய தக்காளி தேவைப்படாது, ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு முள்ளங்கியை இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணியோடு தான் சேர்த்துருக்கேன். முள்ளங்கியோட சாறை பிழிஞ்சிட்டு சேர்த்திங்கன்னா அதோட சத்துக்கள் வந்து கிடைக்காது. அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்க வந்து முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடும்போது ரொம்பவே காலியாக தான் வரும். அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே உப்பு சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நம்ம வதக்கி எடுக்கணும். அதே மாதிரி இந்த முள்ளங்கியில் இருக்க தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். அதனால தான் நம்ம இப்போவே மசால் பொருட்கள் சேர்க்குறோம். அப்போ தான் பச்சை ஸ்மெல் போய் நல்லா குக்காகி வரும். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலா பொருட்கள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். முள்ளங்கியில் இருக்க தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா தண்ணி வந்து வற்றி வராது. ஏன்னா மூடியிலேருந்து தண்ணி வந்து நிறைய வரும். அதனால் ஓப்பன்லேயே வச்சு இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே தண்ணி வந்து நல்லா வற்றி வந்துடும். இப்போது ஃபைனலாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணோம்னா கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டஃபிங் வந்து சேர்க்க போகிறோம். சூடோடு சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு சப்பாத்தி போட்டு எடுக்கிறதுக்கு வராது. நான் வந்து எப்பவும் போல் சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போது ஒரு ஷீட்டில் சேர்த்துக்கலாம். எப்பவும் போல தான் சப்பாத்தி மாவு இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அதிலேருந்து ஒரு சின்ன உருண்டை மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து பண்ணிவிட்டு எப்பவும் போல் நாம் சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி மாவு தூவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு செய்கிறீங்கன்னா சின்ன சின்ன சப்பாத்தியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் தான் செய்கிறேன், ஏன்னா கட் பண்ணி சாப்பிட போகிறோம், அதனால தான். இப்போது இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி குழந்தைங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எப்பவும் போல் ஒரே மாதிரி கிரேவி செஞ்சு இந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இப்போது ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு முள்ளங்கியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் வந்து பிடிக்குமோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மேலேருந்து கீழே மடித்து விட்டுருங்க. கீழே வந்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு ஓப்பன் ஆகி வராது. தண்ணி வந்து தொட்டுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி தேவை இருக்காது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டாவே போதும், அது கரெக்டாக வந்து ஸ்டஃபிங் வெளியே வராமல் நல்லா குக் ஆகி வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு தடவை அமுக்கி விட்டுருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஸ்டஃபிங் வந்து வெளியே வராமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே ரெடி பண்ணிவிட்டு நாம் தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் போட்டு செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆயில் ஊற்றி செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை இது கூட சேர்த்துக்கலாம். எப்பவும் போல் சப்பாத்தி எப்படி சுடுவோமோ அதே மெத்தட் தான். அதே மாதிரி இப்போது திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி ஓரங்களை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு வேக வைக்கணும். ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு குக் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே சைடே விட்டோம்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். அதனால் ரெண்டு சைடுமே ஈவனாக திருப்பி போட்டு இந்த மாதிரி கார்னரில் ப்ரெஸ் பண்ணி நல்லா வேக விடணும்.
இப்போது திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா குக்காகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே பொரிச்சிட்டு நீங்கள் ஒரு சாஸ் கூட வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.